நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, என்கிட்ட நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க கமெண்ட் பாக்ஸ்ல tneb latest update வந்து என்னன்னு சொல்லிட்டு, அதுக்கான ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் வந்து கிடைச்சிருச்சு நண்பர்களே. ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா tnstc இருக்கட்டும், சத்துணவுத்துறையா இருக்கட்டும், அங்கன்வாடியா இருக்கட்டும், இதே மாதிரி வந்து ரேஷன் கடைகளும், இந்த மாதிரி எல்லா துறை டிபார்ட்மெண்ட்டுக்குமே வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த இயர்க்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ஆட்சி வந்து முடிய போகுது. ஸோ tneb க்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அஃபீஷியல் அப்டேட் வந்து கிடைச்சிருச்சு. 60,000க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் சீக்கிரமாவே வந்து கூடிய விரைவில் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அந்த நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா tnpscல நான் இன்டர்வியூ போஸ்ட் மே மாசம் வரப்போறது, அந்த நோட்டிபிகேஷன்ல வரப்போகுதுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதோட முழு அப்டேட் வீடியோ நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் நான் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் அதை கிளிக் பண்ண போதும். அப்படி இல்லைன்னா நம்ம சேனலுக்குள்ள டேரக்டா உள்ள போனீங்கன்னா முழு அப்டேட் வீடியோ நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.